வணக்கம். Palani Vinayaka Jothidam M P Aranganathan Gajamukhan Astro T V சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். புலிப்பாணி பாடல்கள் முந்நூறு பாட்டில் இது வரைக்கும் நம்ம நூற்றி தொண்ணூத்தஞ்சு பாட்டை விளக்கம் சொல்லிட்டோம். இந்த நூற்றி தொண்ணூத்தஞ்சு பாடல்களும் நம்ம கஜமுகன் அஸ்ட்ரோ டிவி சேனல்லையும் விநாயகா பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலையும் இருக்குது. நீங்கள் போய் பார்த்துக்குங்க. இப்போ நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது பாட்டு. இந்த முந்நூறு பாட்டு முடிஞ்சோடனே எந்த திசை எந்த புத்தி யாருக்கு வேலை செய்யும், எந்த லக்கணத்துக்கு வேலை செய்யும், எந்த ராசிக்கு வேலை செய்யுங்கிறத புலிப்பாணியுடைய பாடல்களை வச்சு நம்ம உறுதியாக சொல்ல போகிறோம், ஆதாரத்தோட சொல்ல போகிறோம். வெயிட். இப்போ திசாபுத்தி பலன்கள் நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது பாட்டு. இணங்கினேன் இன்னும் ஒன்று இயம்ப கேளு. ரவி முதல் ஒன்பது கோள்கள் திசையில் தானும் சுணங்கினேன் சுய புத்தியில் பலனை தாரார். சுகம் அளிப்பார் இரு நால்வர் பேர்களும்தான். அணங்கினேன் அவரவர்கள் சமயம் கூர்ந்து அப்பனே சுவாமியுட செயலைப்பாரு. குணங்கினேன் போகருடு கடாட்சத்தாலே குற்றமில்லை புலிப்பாணி கூறினேனே. இத பாட்டு விளக்கம். இணக்கமாக இன்னும் ஒரு செய்தியை சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். சூரியன் முதல் ஒன்பது கோள்கள் அவரவர் திசையில் அவரவர் புத்தியில் சுப பலனை செய்ய மாட்டார்கள். சூரியனை தவிர மற்ற எட்டு கோள்களும் அவரவர் இருக்கும் இடத்தை பொறுத்து சுப பலனை செய்வார்கள் என்பது உறுதி. அந்த சூரியன் திசையில் சூரிய புத்தி வேலை செய்யாது, சந்திர திசையில் சந்திர புத்தி வேலை செய்யாது. இதற்கு மற்ற கிரகங்கள் இருக்கும் இடத்தை பொறுத்து பலனை சொல்ல வேண்டும் என்று போகருடைய கருணையினால் புலிப்பாணி சொல்லிட்டேன் அப்படிங்கிறார். அப்ப சுருக்கம் என்ன, ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் தன் திசை தன் புத்தியில் வேலை செய்யாது. அதே சமயம் அந்த தன் திசை தன் புத்தியை தவிர மற்ற எட்டு புத்தி வரும். அதுல கிரகங்கள் எங்கெங்க நிற்குதோ அதை பொறுத்து நற்பலனோ தீய பலனோ நடக்கும் என்று புலிப்பாணி அறுதியிட்டு உறுதியாக சொல்லியிருக்கிறார். இதை திசாபுத்தி பலன்கள் பாடல் நூத்தி தொண்ணூத்தி ஆறில் புலிப்பாணி சொல்லியிருக்காரு. ஈஸியா புரியும். இந்த பாட்டை இன்னொருக்கு கேளுங்க. நன்றி, வணக்கம்.